ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. காலத்தின் அதிபதியாக விளங்குகின்ற ஈஸ்வரனின் சொரூபம் உரைக்கின்றேன். கால பைரவர் என்கின்ற நாமம் உணர்த்தும் செய்தி யாது? உணருங்கள். காலம் என்பது இயக்கத்தினை சார்ந்தது. இயக்கம் என்பதோ இயங்காத ஈச நிலையை சார்ந்தது. இயக்கமான சக்தி நிலைகள் யாவும் விரிந்தால் காலமும் விரிவடையும். சக்தி நிலைகள் ஒடுங்கத் துவங்கினால் காலமும் ஒடுங்கும். கால பைரவராகிய யாம் திகழ்கின்ற காரணத்தினால் சக்திகளின் ஒடுக்கமானது எமது ஒடுக்கத்தையும் உள்ளடக்கியது என்றே உணர்ந்திடல் வேண்டும். காலம் ஒடுங்கினால் என்ன நிகழும்? அனைத்துமே ஒடுங்கத் துவங்கும். இதனை உணர்வினால் ஏற்க வேண்டும். காலம் என்பது விரைந்தால் மனிதர்களின் இயக்கம் முழுமையடையாது. எந்த ஆசைகளும் பூரணமாய் நிறைவேறிட கால அவகாசம் கிட்டாது. இதன் காரணமாக மனிதர்களின் மனத்தினின்று பல்வேறு ஆசைகளும் பற்றுகளும் உதிர்ந்துவிடும். அனைத்து ஆன்மாக்களும் ஆதி சிவனின் அம்சமாகும். ஈஸ்வர சங்கல்பத்தினை உணர்கின்ற ஆன்மாக்கள் அகத்திய மகானின் ஆத்ம காயத்ரி நோம்பினை ஏற்று விழிப்படைந்து புறத் தேவைகளை உதிர்த்து குறுகிய காலத்தினை உணர்ந்து ஆன்ம விடுதலை எனும் அதிமுக்கிய தேவையினை மாத்திரமே ஏற்றிடும். ஏன் காலமானது ஒடுங்க வேண்டும்? இதனை அறிவால் ஏற்பது எங்ஙனம்? கால ஒடுக்கம் என்பது இயக்கத்தின் ஒடுக்கமே. ஒரு செயலை ஆற்றிட காலம் என்பதே மிகவும் அவசியமாகும். மாபெரும் செயலினை ஆற்றிட பெருத்த கால அவகாசமும் சிறுத்த செயலினை ஆற்றிட குறுகிய கால அவகாசமும் தேவையாகின்றது. இதனை போன்றே பல்வேறு ஆசைகளை நிறைவேற்றிட விரைந்து செயல்புரிந்த ஆன்மாக்கள் யாவும் ஒடுங்கி இத்தருணம் முதல் ஒற்றை ஆசை எனும் விடுதலையாகும் விழிப்புணர்வு நிர்ணயத்தினை ஏற்பதினால் கால பைரவர் ஆகிய யாமும் ஒடுங்கத் துவங்கி உள்ளோம்.
மானுட ஆன்மாக்களே, விழிப்புணர்வினை பெற்றீர்களா? உங்களுடைய ஞான அணுக்கள் யாவும் விழிப்படைகின்ற காலம் நெருங்கிவிட்டது. ஞான அணுக்கள் என்பன யாவும் ஆன்மாவின் விடுதலைக்கு மாத்திரமே உதவிடும். ஒவ்வொரு மனிதனின் சிரசினிலும் உள்ள ஞான அணுக்களை கால பைரவராகிய யாம் விழிப்படைய செய்கின்றோம். ஏனெனில் அவை விழித்து கொண்டால் உடல் மேல் நோக்கியே ஈர்க்கப்படும். பரமாத்மா வசிக்கின்ற விண் உலகினை நோக்கியே பயணிக்கத் துவங்கும். சக்திகள் ஒடுங்கினால் ஒவ்வொரு மனிதனின் உயிர் சக்தியும் ஒடுங்கும் என்றறிக. எனில் ஒடுங்கிய உயிர் என்பது புற ஆசைகளை நிறைவேற்றிட உடலின் தேவையினை நாடிடாது. மாறாக அக ஆசை எனும் ஆன்மாவின் விடுதலையினை நிறைவேற்றிட ஆன்மாவினையும் பரமாத்மாவினையுமே நாடி சென்றுவிடும். மானுட ஆன்மாக்களே, விழிப்படையுங்கள். ஆதி சிவனாரே அகத்திய மகானின் உருவேற்று மானுடர்களை அழைக்கின்றார். ஒன்றிணைந்து செயல்புரிந்து விண்ணேற்றம் கண்டிடுங்கள். காணுகின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் விழிப்புணர்வை ஊட்ட வேண்டும். அன்றி சக மனிதர்கள் அறியாமையில் வீழ்ந்து அழிவதனை கண்ணுற வேண்டும். மனிதர்களின் இறப்பு நிலை அதிகரிப்பதனை காட்டிலும் முக்தி நிலை அதிகரிப்பது ஒன்றே உலகிற்கு நன்மை விளைவிக்கும். அனைத்து சக்தி நிலைகளும் ஒடுங்குவதினால் தெய்வங்கள் யாவரும் விண்ணேறத் துவங்குகின்றனர். தவ வலிமை பெற்ற ரிஷி முனிகளும் விண்ணேறத் துவங்கி உள்ளனர். அவர்களை பின்பற்றி மானுட ஆன்மாக்களும் விண்ணேற வேண்டும். கால பைரவராகிய யாம் ஒவ்வொருவரின் மூளைப்பகுதியின் எல்லையிலும் வீற்று அணுக்களின் செயல்களை துரிதமாக்குகின்றோம். கீழிறங்க துடிக்கும் ஆன்மாக்களை மேல் நோக்கி திசை திருப்புவதே எமது செயலாகும். மனிதர்களின் ஆசை எனும் புறத் தேவைகள் யாவும் இனி வரும் காலங்களில் எளிதினில் நிறைவேறாது. ஏனெனில் எமது இயக்கமும் ஒடுங்குவதினால் யாம் கால அவகாசத்தை வழங்கிட இயலாது. எமது விண்ணேற்றமே இறுதியாக நிகழும். எனில் அக்காலம் விரைவதற்குள் அனைவரும் சக்தியோடு ஒடுங்கி விண்ணேறிடுங்கள். அன்றி சிவநிலையோடு பிணைந்து விண்ணேறிடுங்கள்.
அனைத்து ஆன்மாக்களும் விண்ணேறிட உதவுகின்ற ஆன்மாக்கள் அகத்திய மகானின் ஆசிகளை பெற்று ரிஷிகுலத்தில் இணைக்கப்படுவர். உங்களுடைய ஆன்மாவின் இயக்கம் விண்ணுலகிலும் விரிய வேண்டும். புவிக்காலம் நிறைவடைந்தது என்பதனை உணர்ந்து உயிர் அணுவிற்கு ஓய்வு அளித்து ஆன்ம இயக்கத்தோடு உங்களுடைய மனம் எனும் கருவியினை பிணைத்து கொள்ளுங்கள். இதுவே எனது முதல் எச்சரிக்கை மணியோசை. மூன்று எச்சரிக்கைகளை விடுத்த பின்னர் எமது செயலாக்கம் நிகழத் துவங்கும். அதன் வீரியத்தினை உங்களால் ஏற்க இயலாது. ஆன்மாக்களே விழிப்படையுங்கள். சக ஆன்மாக்களையும் விழிப்படையச் செய்யுங்கள். இதுவே எமது முதல் எச்சரிக்கை மணியோசை. இதுவே எமது முதல் எச்சரிக்கை மணியோசை. உணர்ந்து கொண்டால் உத்தமமே. ஆசிகள் பல பல. இந்த செய்தியில் காலபைரவர் என்பவர் முதல் எச்சரிக்கை மணியோசையை வழங்கியுள்ளார். காலம் மிகவும் குறுகி உள்ளது. அதனால் எல்லாரும் உயிர் அணுவை ஆன்ம அணுவோடு ஒன்றிணைக்க வேண்டும் என்று வற்புறுத்துகின்றார். அப்பொழுதுதான் இனி வரும் காலங்களில் முழுமையாக வாழ்வினை வாழ முடியும். இல்லை என்றால் அழிவுதான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எப்படி சாத்தியமாகும் என்றால், இப்பொழுது அன்பாலயத்தின் மூலமாக பல்வேறு நிகழ்வுகள் நிகழ நிகழ்ந்து கொண்டும் உள்ளது. அதில் ஒன்று, நாற்பத்தெட்டு தினங்கள் சிவலிங்க ஆத்ம காயத்ரி பூஜை ஒன்று நடக்கின்றது. அதில் ஒரு ஆத்ம காயத்ரி மந்திரம் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நாம் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்திலே அதை முடிக்க வேண்டும். இந்த பயிற்சியானது வருகின்ற மே மா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து தொடங்குகின்றார்கள். இது ஒன்பதாவது பேட்ச் நடைபெற உள்ளது. யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்தில் முகவரி, ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் காண்டாக்ட் செய்து உங்களையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். இது ஏதோ விளையாட்டுத்தனமாக இல்லை. இதை வந்து ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இனி வரும் காலங்களில் புவியினில் பெரும் வெப்பம் உருவாகும் என்று சொன்னார்கள். அது கடந்த ஆண்டிலிருந்து வெப்பமானது அதிகரித்து கொண்டே உள்ளது. இதனால் என்ன விளைவுகள்லாம் வரும் என்பதையும் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த விளைவுகளிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பெரும் பூமியின் இயக்க மாற்றமானது நிகழ தொடங்கிடுச்சு. இதிலிருந்து காக்க வேண்டும். அதே மாதிரி சக மனிதர்கள் அறியாமல் விழுந்து அழிவதனை கண்ணுற வேண்டும். இந்த ஆன்மாக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்ப ஏற்படுத்த வேண்டும். இல்லைனாக்கா சக மனிதர்கள் அறியாமையில் விழுந்து அழிவதனை கண்ணுற வேண்டும் அப்படின்னு வர காலபைரவர் எச்சரிக்கை விடுக்கின்றார். அனைத்து சக்தி நிலைகளும் ஒடுங்குகின்றது. அதனால் காலபைரவராகிய யாமும் இப்பொழுது ஒடுங்கத் துவங்குகின்றோம் என்று சொல்கின்றார். ஸோ இந்த செய்தியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அனைவரும் அன்பாலயத்தோடு இணைந்து அகஸ்திய மகரிஷிகளின் யுகமாற்ற பணிக்கு உதவிடுங்கள் என்று அன்போடு அழைக்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.